அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
Soodai meen kulmpu செய்ய தேவையான பொருட்கள்: 1 கிலோ சூடை மீன், தக்காளி 2, பச்சை மிளகாய் 5, சின்ன வெங்காயம் 10, கடலெண்ணெய் 3 ஸ்பூனு, தேங்காய் 2 சில்லு, வெந்தயம் 1 ஸ்பூனு, மிளகாய் பொடி 3 ஸ்பூனு, மல்லிப்பொடி 3 ஸ்பூனு, புளி 10 கிராம் அல்லது தேவையான அளவு.
Subscribe to my channel.
இதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மக்களை சொன்னது மாதிரி தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. சூட மீனை வந்து நல்லா கட் பண்ணி நல்லா நறுக்கி சுத்தம் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க.
Subscribe to my channel.
தேவையான அளவு புளியை தண்ணீரில் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுத்தம் செய்த மீனில் சிறிது உப்பு, மிளகாய் பொடி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா அந்த மிளகாய் பொடியில் நல்லா கலந்து ஃபுல்லாகவே மிளகாய் பொடி சேர்கிற அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து லிமிட்டாக உப்பு சேர்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது பண்ணி முடித்த பிறகு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ண பிறகு முதல்ல எடுத்தோடனே வெந்தயத்தை, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச அந்த வெந்தயத்தை முதல்ல தாளிப்பில் சேர்க்கணும். ஃபஸ்ட் எடுத்தோன்னே வெந்தயத்தை தான் போடணும் எண்ணெய்க்கு எடுத்து. அதுக்கப்புறம் சின்னதாக நறுக்கி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தாளிப்பு செய்யுங்க. நல்லா வேக விடணும். எவ்வளோ விலைக்கு வந்து வதங்குதோ அது அளவுக்கு தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக வரும். சின்ன வெங்காயம் முடித்தோன்னா மிளகாய் வத்தலும் போட்டுக்கலாம், பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும். வத்தலும் நல்லாயிருக்கும், பச்சை மிளகாயும் நல்லாயிருக்கும். எது உங்களுக்கு தேவை கிடைக்குதோ அதை போட்டுக்கணும். கொஞ்சம் சிறிது உப்பு ஏன் போடுறதுன்னா சீக்கிரம் வந்து அது வதங்குறதுக்கு அல்ல வேகிறதுக்கு யூஸாக இருக்கும். அதனால் உப்பை சேர்க்கிறது. அதுக்கப்புறம் நல்லா வதங்கிய பிறகு என்ன செய்ய, தக்காளியை கொஞ்சம் சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்குங்க.
Subscribe to my channel.
நன்றாக வதங்கிய பிறகு மல்லிப்பொடி 2 ஸ்பூன். நம்ம ஏற்கனவே வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மல்லி பொடியை 2 ஸ்பூன் போடுங்க. மிளகாய் பொடியை ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லா கலராக மஞ்சள் பொடி போடுங்க, நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி 1 ஸ்பூன் போடுங்க. சிறிது உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வேக விட்டவரை நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளி வந்து பழைய புளி இருக்குது, புது புளி இருக்குது. புது புளினா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, பழைய புளினா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். பழைய புளினா கொஞ்சம் குழம்பு கருப்பாக இருக்கும், புது புளினா கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறத்துக்கு நல்லா அழகாக சுவையாகவும் இருக்கும்.
Subscribe to my channel.
நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட பிறகு ஏற்கனவே நம்ம சுத்தம் செய்து வச்சுருந்த மீனை ஃபுல்லாக அள்ளி குழம்புல போடுங்க. நல்லா குழம்புல போட்டு நல்லா கொதிக்க விட்ட பிறகு ஓரளவுக்கு கொதிச்ச பிறகு நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைத்து வைத்த தேங்காய் 2 சில்லை கொண்டு வந்து நம்ம குழம்புல சேருங்க. அந்த அரைச்ச தேங்காயை சேர்த்தோம்னா சேர்க்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க. தேவைக்கு தகுந்த தண்ணீர் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணீர் சேர்க்கறத சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. Soodai meen kulmpu ரெடி. இது சூடைன்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் மத்தின்னு சொல்லுவாங்க. Soodai meen kulmpu ரெடி. ஓகே, வாங்க சாப்பிடலாம். Thank you.
Subscribe to my channel.
எங்கள் சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறை நிறை சொல்லுங்கள்.